வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. பாம்பனில் கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தில் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் ரயில் போக்குவரத்து தொடங்கும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. ஒகேனக்கல் காவிரியாற்றில் இன்று காலை நிலவரப்படி நீர்வரத்து வினாடிக்கு ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கன அடியாக அதிகரிப்பு. பரிசல் இயக்க மற்றும் ஆற்றுப்பகுதியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை பதிமூன்றாவது நாளாக நீடிக்கிறது. இன்று மாலை முதல் மேட்டூர் அணையிலிருந்து நீரை திறந்துவிட தமிழக முதல்வர் உத்தரவு. மேட்டூர் அணையிலிருந்து முதற்கட்டமாக வினாடிக்கு பன்னெண்டாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்படவுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா கரைப்புதூர் ஊராட்சி சென்னிமலைப்பாளையம் அரசு பள்ளியில் ஊராட்சி குழு துணைத் தலைவர் பாலசுப்பிரமணியம் ஏற்பாட்டில் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் சுடர்விழி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கலைஞரின் வருமுன் காப்போம் இலவச மருத்துவ முகாமில் மாவட்ட கவுன்சிலரும் kmdk மாவட்ட செயலாளருமான கரைப்புதூர் ராஜேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தீரன் சின்னமலை நினைவு இரத்த தானம் மற்றும் மருத்துவ முகாமில் திருப்பூர் மாநகரம் ஆதன் பொன் செந்தில்குமார், ரோபோ ரவிச்சந்திரன், பூண்டி காவல்துறையினர் கவிதா கோவிந்தசுவாமி மற்றும் மாவட்ட மண்டல கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தெற்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வி எஸ் மாதேஸ்வரன் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. கர்நாடக மாநிலம் உத்தரகண்டா மாவட்டம் சிரூர் அருகே கடந்த பதினாறாம் தேதி ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த நாமக்கல் பகுதியை சார்ந்த லாரி ஓட்டுநருக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட இழப்பீடு தொகை மூன்று லட்சத்திற்கான காசோலையை தமிழக அமைச்சருடன் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் அவர்கள் லாரி ஓட்டுநரின் குடும்பத்தினரிடம் வழங்கினார். கர்நாடக மாநிலம் நிலச்சரிவில் சிக்கி காணாமல் போன டேங்கர் லாரிக்கு நிவாரணம் வழங்கக் கோரி நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களிடம் லாரி உரிமையாளர்கள் கோரிக்கை மனு அளித்தனர். புதிய திரைப்படங்களை இணையதளத்தில் பதிவேற்றும் தமிழ் ராக்கர்ஸ் தளத்தின் முக்கிய அட்மின் ஸ்டீஃபன் ராஜ் மதுரையில் கைது. ஒரு படத்தை ரூபாய் ஐயாயிரம் கமிஷன் பெற்று இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளார். புதிய படங்களின் முதல் நாள் காட்சியிலேயே இருக்கையில் சிறிய கேமரா வைத்து வீடியோ எடுத்துள்ளார். கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக புதிய படங்களை பதிவேற்றம் செய்து வந்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் முதல் போட்டியில் நியூசிலாந்தை மூன்றுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் வீழ்த்தி இந்திய ஹாக்கி அணி த்ரில் வெற்றி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு kmdk live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.